ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். இந்த இரண்டாவது நாளிலே நம்முடைய அன்பு சகோதரியை நாம் எல்லாரும் கரங்களை தட்டி நாம் வரவேற்போம். பரிசுத்தாவியானவர் நம்மோடு இடைப்படுவாராக. பரிசுத்தாவியாகிய தெய்வம் அன்பு தேவனுடைய மனுஷியை கொண்டு அவர் நம்மோடு கூட பேசுவாராக. ஹல்லேலூயா. ஆவியானவர் சபைக்கு சொல்லுகிறதை காதுள்ளவன் கேட்க கடவன். ஆமென். Praise the Lord. Praise the Lord.
Hallelujah, hallelujah. சோகமாயிட்டீங்களே. ஹல்லேலூயா. கர்த்தருடைய நாமம் பெரியது. ஹல்லேலூயா. அவர் நம் மத்தியில பெரியவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. எத்தனை பேர் சந்தோஷமா இருக்கீங்க? ஆமென். நாளைக்கு ஒரே ஒரு நாள் தான் இருக்காங்க. ஹல்லேலூயா. ஆல்மோஸ்ட் நம்ம என்ன பண்ண போறோம்? இந்த இயரை முடிக்க போகிறோம். நாளைக்கு ஒரே ஒரு நாள் மாத்திரம் தான் இருக்கு. முடிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம என்ன பண்ண போறோம்? புது வருடத்துக்குள்ளாக ஆண்டவர் நம்மை நடத்த போகிறார். ஹல்லேலூயா. இந்த நேரத்துல உங்களுக்கு எவ்வளோ வேலை இருந்திருக்கலாம், வீடெல்லாம் கிளீன் பண்ணிருப்பீங்க, எவ்வளோ காரியங்கள் இருந்திருக்கலாம். ஆனாலும் அதெல்லாம் எனக்கு முக்கியம் இல்லை. நான் தேவனுடைய சமூகத்துக்கு போய் நின்று என்னை நான் சுத்திகரிப்பேன் என்று சொன்ன வந்த இந்த ஒவ்வொரு நிமிஷத்தையும் கர்த்தர் தன்னுடைய கணக்கில் எழுதி வைக்க வல்லமை உள்ளவரா இருக்கிறார். அல்லேலூயா. தேவனுக்கு என்று எவையெல்லாம் நீங்க விட்டு விட்டு வந்திருக்கீங்களோ அவை எல்லாவற்றையும் ஆண்டவர் ரெண்டு மடங்கான நன்மையை அவர் சேர்த்து கொடுக்க வல்லமை உள்ளவரா இருக்கிறார். அல்லேலூயா. இங்க உட்கார்ந்து இருக்கிற ஒவ்வொரு நிமிஷமும் தேவனுடைய கணக்குல சேர்த்து கொள்ளப்பட்டே வருகிறது. ஹல்லேலூயா. ஒரு மணி நேரம் உட்கார்ந்து இருக்கிறோம், ஒன்றரை மணி நேரம் உட்கார்ந்து இருக்கிறோம். இல்ல இல்ல, இந்த நேரம் எல்லாம் டபுள் கணக்காய் கர்த்தருடைய சமூகத்துல எழுதப்பட்டு கொண்டே இருக்கிறது. அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, இவ்வளவு நேரம் பாடினோம், ஆண்டவருடைய நாமத்தை உயர்த்தி கொண்டே இருந்தோம். இப்போ என்ன பண்ண போறோம் தெரியுமா? உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஆண்டவரே எனக்குள்ள இறங்கி வாங்க, ஆண்டவரே எனக்குள்ள இறங்கி வாங்க ஆண்டவரே, எனக்கு இருக்கிற இந்த பரிசுத்தம் போதாது. நேத்து சொன்ன வார்த்தைகள் ஆண்டவர் என்ன சொன்னாரு? எல்லாத்தையும் விட்டு விலகிருமா, தேவ சாயலை நீ என்ன பண்ணாத, தீட்டுப்படுத்தாத, கர்த்தருடைய வார்த்தையில நிலைத்திரு, விழித்திரு என்று சொல்லி அநேக காரியங்களை கர்த்தர் நம்ம மத்தியிலே பேசினார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எத்தனை பேர் இடத்துல நேத்து தேவன் பேசினார்? எல்லாரிடத்திலும் தேவன் பேசினார். இன்னைக்கு கர்த்தர் அதை காட்டிலும் மேன்மையான காரியத்தை நமக்கு வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. ஒரு ஐந்து நிமிடம் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து எல்லாரும் இருக்கிற இடத்துல கண்களை மூடி, வந்தவர்கள் வெறுமையாய் அல்ல, வந்தவர்கள் வெறுமையாய் அல்ல, பக்கத்திலையும் அக்கத்திலையும் பார்க்கிற நேரம் அல்ல, இந்த நேரம் ஆயத்தமாகி உன்னதமானவரை வரவேற்கிற நேரம். கஷ்டத்தை குறித்து பேசுகிற நேரம் அல்ல, சூழ்நிலையை பார்த்து யோசிக்கிற நேரம் அல்ல. ஐயோ என் வாழ்க்கை இப்படியா இருக்கிறது, என் குடும்பம் எல்லாம் நெருக்கமா இருக்கிறது, என் குடும்பத்துல மரண கண்ணிகள் உலாவி கொண்டிருக்கிறது, அதை நினைக்கிற நேரம் அல்ல, அதை நினைக்கிற நேரம் அல்ல. காலங்களே சூழ்நிலை நினைக்கிற நேரம் அல்ல, காலங்களே சூழ்நிலையோ மாற்றுகிறவரை நினைக்கிற நேரம். ஒரிபாரா சந்தானோரவா அக்கினியின் ஆவியானவர் எங்கள் மத்தியிலே நீ கடந்து வந்ததுக்காக நன்றி. மகிமையின் ஆவியானவர் எங்களோட மத்தியில கடந்து வந்ததுக்காக நன்றி செலுத்துகிறோம். உன்னதமாகிற தேவனாகிய கர்த்தர் எங்கள் மத்தியிலே நீர் கடந்து வந்ததுக்காக நன்றி. எங்களுக்குள்ள வாசம் செய்கிறவரே, வானத்தையும் பூமியும் அண்ட சராசரங்களையும் வார்த்தையினால் உண்டாக்கினவரே, உம்மை துதிக்கிறோம். ஒரிபாரா கரபா. நல்லா யோசித்து பாருங்களேன். வானத்தை நிமிந்து பார்த்தா, தலையை நிமிந்து பார்த்தாலே தலை சுத்துது. ஆனா அவை எல்லாவற்றையும் உண்டாக்கினவர் எப்படிப்பட்டவரா இருப்பாரு பாருங்களேன். அவர் பெரியவரா இருக்கிறார். அவர் நம்ம மத்தியில பெரியவரா இருக்கிறார். உங்களுக்குள்ள பெரியவரா இருக்கிறார். உங்களை விட்டு கொடுக்க ஆவியானவரே, என் ஆளுகை செய்யுங்கப்பா, என் ஆளுகை செய்யுங்க. ஏழு பொன் குத்து விளக்கு மத்தியில உலாவுகிறவர் குத்து விளக்கு மத்தியில அல்ல, உங்களுக்குள்ள இருக்கிற வெளிச்சத்துல ஆண்டவர் உலாவும்படிக்காய் கடந்து வருவா. உங்களுடைய வெளிச்சத்துல, உங்களுடைய வெளிச்சத்துல கர்த்தருடைய ஆவியானவர் இதோ பற்றி எரிகிற அக்கினியால் உங்களுக்குள்ள புதிய அபிஷேகத்தின் நிழலை ஊற்ற அவர் வல்லமை உள்ள தேவனா இருக்கிறார். வெறுமையான பாத்திரமே, நிரம்பாத பாத்திரமே, உடைக்கப்பட்ட பாத்திரமே, நொறுக்கப்பட்ட பாத்திரமே, உன்னையே தேவனாகிய கர்த்தர் அழைக்கிறார். ஒரிபரா சத்தனோரபா ஒரிமரா கனரபரா தொனோரபா. அக்கினியின் ஆவியானவர் எங்கள் மத்தியில பதில் கொடுக்கும்படிக்காய் இறங்கி வந்தவர் ஆண்டவரே, சுத்திகரிப்பின் இரண்டாவது நாளில எங்களை நீ சுத்திகரித்துக் கொண்டிருப்பதற்காக நன்றி, சுத்திகரித்துக் கொண்டிருப்பதற்காக நன்றி. ஆவியானவரே, எங்களுடைய சிந்தனை உமக்கு முன்பாய் கொண்டு வருகிறோம். எங்க இருதயத்தை உமக்கு முன்பாய் கொண்டு வருகிறோம். எங்க சரீரத்தை உமக்கு முன்பாக கொண்டு வருகிறோம். நீர் ஆளுகை செய்வீராக, நீர் ஆளுகை செய்வீராக. வந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளோட வாழ்க்கையில அணைந்து போயிருக்கிற தீய ஆண்டவரை மீண்டுமாய் பற்றி வைக்கிற தேவ ஆவியானவர் உம்முடைய அக்கினியின் பலத்த கரத்தை இப்பொழுதே நீட்டும்படிக்காய் ஜெபிக்கிறேன். பலிபீடத்தின் அக்கினியின் ஆவியானவர் ஒரு விசை இறங்கி உம்முடைய அக்கினியை ஆண்டவரே சபையில ஊற்றுவீராக. ஒரிபரா கரபா.
பரிசுத்த ஆவியானவர் எங்கள் மத்தியில நீ பெரியவராய் வந்ததுக்காக நன்றி. ஒவ்வொருடைய இருதயத்தை என் தேவ ஆவியானவர் திறக்க போறதுக்காக நன்றி. ஆண்டவரே, பிள்ளைகளோட வாழ்க்கையில எவ்வளோ போராட்டங்கள் இருக்கலாம், தோல்விகள் இருக்கலாம், வேதனைகள் இருக்கலாம், பாரங்கள் இருக்கலாம். ஆண்டவரே, இவை எல்லாவற்றிலும் நாங்கள் ஆராதிக்கிற எங்களுடைய இயேசு கிறிஸ்து பெரியவராய் இருக்கிறீர் ஆண்டவரே. ஓரி பரா கரா பரா சந்தனினிமா. அக்கினியின் ஆவியானவர் ஒரு விசை நீ அக்கினியாய் வெளிப்படுவீராக. அடியேனை மறைத்த அக்கினியாய் வெளிப்படுவீராக. பேசுகிறது நான் அல்ல, எங்களுக்குள்ளே இருக்கிற ஆவியானவர் நீ பேசுகிற தெய்வமா இருக்கிறே. சமுத்திரத்தின் ஆழத்தை அறிந்தவர் பிள்ளைகளோட இருதயத்தின் ஆழத்தை அறிந்திருப்பதற்காக நன்றி. ஆவியானவர் நீங்க வெளிப்படுவீராக. தொடக்கம் முதல் இறுதி வரையிலும் உம்முடைய பிரசன்னம் பிள்ளைகளை ஆளுகை செய்யட்டும். நீங்க வழி நடத்தி பாதுகாத்துக் கொள்வீராக. மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தாலே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவன் உள்ள நல்ல தகப்பனே, ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தருடைய ஆவியானவர் இன்றைக்கு நம் மத்தியிலே தன்னுடைய வார்த்தையை கொடுக்கும்படிக்காய் வந்திருக்கிறார். ஹல்லேலூயா. நமக்கு எவ்வளோ வாழ்க்கையில போராட்டங்கள் உண்டு, பிரச்சனைகள் உண்டு, பாடுகள் உண்டு, உபத்திரவங்கள் உண்டு, கண்ணீர் உண்டு, துக்கம் உண்டு, வேதனை உண்டு, எல்லாமே உண்டு. ஆனா இதை எல்லாவற்றிலும் நீங்களும் நானும் ஆராதிக்கிற தேவன் பெரியவராய் வீற்றிருக்கிறார். ஹல்லேலூயா. நிச்சயமாய் கண்ணீர் மாறும், போராட்டங்கள் மாறும், வருத்தங்கள் மாறும், எல்லாமே மாறும். நம்ம ஆராதிக்கிற தேவன் அப்படிப்பட்ட தேவனா இருக்கிறார். எல்லாவற்றையும் மாற்றுகிறவர் உங்களுக்குள்ளே பெரியவரா இருக்கிறார். ஆமென். அந்த தேவன் இன்றைக்கு நம்மளோட மத்தியில சொல்லுகிறார், இந்த உலகமோ நமக்கு என்ன கற்றுக் கொடுக்கிறது என்றால் பகைக்க கற்றுக் கொடுக்கிறது. இந்த உலகம் நமக்கு என்ன கற்றுக் கொடுக்கிறது? பகைக்கிறதுக்கு. யாராவது ஏதாவது சொல்லிட்டாங்களா என்ன சொல்லும்? அவங்க தான் உன்னை இப்படி சொல்லிட்டாங்கல்ல, அவங்க கிட்ட நீ என்ன பண்ணாத, பேசாத. அவங்க உன்னை இப்படி எல்லாம் திட்டாங்கல்ல, தாறுமாறான வார்த்தைகளை சொல்லி திட்டாங்கல்ல, அவங்க கிட்ட பேசாத என்று சொல்லி இந்த உலகம் நமக்கு பகைக்க சொல்லி தரும். ஆனா பரிசுத்த வேதாகமோ பகைத்தவரை நேசிக்க கற்று தருகிறதா இருக்கிறது. ஹல்லேலூயா. அப்படியானால் உங்களுடைய கரத்துல இருக்கிறதான இந்த பரிசுத்த வேதாகமோ பகைத்தவர்களை நேசிக்க கற்று தருகிறதா இருக்கிறது. அந்த தேவன் நமக்குள்ள பெரியவராய் வாசம் பண்ணி கொண்டு இருக்கிறார். ஹல்லேலூயா. அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நாளைக்கு என்ன நடக்கும் தெரியாது, அடுத்த நாள் என்ன நடக்கும் தெரியாது. தவித்து கொண்டிருக்கிற காரியத்துக்கு விடுதலை கிடைக்குமா தெரியாது. ஆண்டவர் விடுவிப்பாரா தெரியல. இந்த சூழ்நிலை மாறுமா தெரியல. அப்ப எதை நம்பிதான் போயிட்டு இருக்க?
எதற்காக சபைக்கு வந்துட்டு இருக்க? எதை நோக்கி நீ போயிட்டு இருக்க? ஒண்ணுமே தெரியாது. நாளைக்கு என்ன நடக்க போகுது தெரியாது. விடிஞ்சா என்ன பிரச்சனை வரும் தெரியாது. எதுவுமே தெரியாது. நல்லதுங்க. ஏன் தெரியுமா? நமக்கு ஒன்னே ஒண்ணு தெரியும், அழைத்தவரை மாத்திரம் தெரியும். ஹல்லேலூயா. என்ன நடக்க போகுது, ஏது நடக்க போகுது எதுவுமே தெரியாது. ஆனா என்னை அழைத்தவரை மாத்திரம் என்ன பண்றோம், எனக்கு நல்லாவே தெரியும். இயேசுவை எனக்கு நல்லா தெரியும். அவர் என்னை அழைத்திருக்கிறார். மரண பரியந்தம் என்னை வழி நடத்துவார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்போ நம்மளோட வாழ்க்கையில எப்படிப்பட்ட போராட்டங்கள் வேணா இருக்கலாம், எப்படிப்பட்ட பாடுகள் வேணா இருக்கலாம், எதுவுமே தெரியாம இருக்கலாம். ஆனா ஒரே ஒரு காரியம், அழைத்தவரை நீங்கள் அறிந்தால் போதும், அவர் உங்களை அறிந்தவராய் வெளிப்பட்டு கொண்டே இருக்கிறார். ஹல்லேலூயா. அந்த ஆண்டவர் இன்றைக்கு நம்மளோட மத்தியில சொல்லுகிறார். நேற்றுக்கு சொன்னார், எல்லாத்தையும் விட்டு விலகிரு, இந்த காரியத்தெல்லாம் விட்டு விலகிரு, தேவனோட சாயலை நீ என்ன பண்ணிராத, தீட்டுப்படுத்திராத, இதெல்லாம் விட்டு விலகு என்று சொன்னவர் இன்னைக்கு நமக்கான வார்த்தையை வைத்திருக்கிறார். வாசிப்போம். கொலோசெயரின் புஸ்தகம் மூன்றாவது அதிகாரம் ஐந்தாவது வசனம் என்ன சொல்லுகிறது என்றால், மூன்று காரியங்களை கர்த்தர் நமக்கு சொல்லுகிறார். முதலாவது காரியம், அழித்து போடுங்கள். ஃபர்ஸ்ட் என்ன சொல்றார் ஆண்டவர்? அழித்து போடுங்கள். இரண்டாவது காரியம், விட்டு விடுங்கள். மூன்றாவது காரியம், கலைத்து போடுங்கள் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். மூன்று காரியங்கள் என்னென்ன சொன்னார்? முதலாவது என்ன சொன்னாரு? அழித்து போடுங்கள், விட்டு விடுங்கள். மூன்றாவது காரியம் சொல்லுங்களேன், கலைத்து போடுங்கள். ஹல்லேலூயா. வாசிப்போமா கொலோசெயரின் புஸ்தகம்? ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஹல்லேலூயா. கர்த்தருடைய ஆவியானவர் என்ன சொல்லுகிறார் என்றால், நம்முடைய மத்தியில் ஆவியானவர் சொல்லுகிற வார்த்தை, எல்லாவற்றையும் அழித்து போட்டுருங்க, தூக்கி போட வேண்டாம். உங்க சரீரத்திலிருந்து இந்த காரியங்களை நீங்க என்ன பண்ணணும்? அழிக்கணும். வேரோட நீங்க என்ன பண்ணணும்? காரியங்களை அழிக்கணும். எப்படிப்பட்ட காரியங்களை ஆண்டவர் அழிக்க சொல்லுகிறார்? விபச்சாரம், அசுத்தம், மோகம், துர்இச்சை. அடுத்த லைன் தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். என்ன தெரியுமா? நம்ம எல்லாருமே சொல்லுவோம், விக்கிரகத்தெல்லாம் நான் வணங்குறது இல்ல, விக்கிரகத்தெல்லாம் விட்டு வந்து நான் தூரமாயிடுச்சு, விக்கிரகம்ன்ற காரியம் எனக்குள்ள இல்ல அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஆண்டவர் இந்த இடத்துல சொல்றாரு, விக்கிரகத்தை விட்டு வந்துட்டேன்னு சொல்றலம்மா, இன்னும் உனக்குள்ள விக்கிரக ஆராதனை இருக்கு. எப்படி எப்படி வேதம் சொல்லுது, பொருளாசை என்கிறதான விக்கிரக ஆராதனை நீ என்ன பண்ணு, அழித்து போடு. ஹல்லேலூயா. இன்னைக்கு ஆண்டவர் நம்மளை பார்த்து சொல்றாரு, உனக்குள்ள இருக்கிற காரியங்களை அவிழ்த்து போடாத, அழித்து போடுற. எல்லாத்தையும் மொத்தமா என்ன பண்ணிரு, டெஸ்ட்ராய் பண்ணிரு, அழிச்சிரு. இனி அந்த காரியம் உனக்குள்ள என்ன பண்ணக்கூடாது, இருக்க கூடாது. விக்கிரக ஆராதனை என்கிறதான பொருள் ஆசை, பொருளை சேர்க்கிற ஆசை, இதோ புடவைகளை சேர்க்கிற ஆசை, மற்ற காரியங்கள் உனக்குள்ள இருக்கக்கூடாது. அப்படி இருக்குமே ஆனால் கர்த்தர் சொல்லுகிறார், அது விக்கிரக ஆராதனையா இருக்கிறது என்று சொல்லிட்டு. ஹல்லேலூயா. அப்படியானால் நம்மளுடைய சரீரத்துல நமக்குள்ள விபச்சாரங்கள் இருக்காது, மற்றபடியான இச்சைகள் இருக்கும். இச்சைகள் என்ன தெரியுமா? ஆசைகள். ஏதாவது பார்த்தா என்ன பண்ணுவோம்? ஆசைப்படுவோம், இது எனக்கு வேணும் என்று சொல்லிட்டு. ஆண்டவர் சொல்றாரு, இப்படிப்பட்ட காரியங்கள் எல்லாம் இந்த நாளிலே உங்களுக்குள்ள இருக்குமே ஆனால் ஆண்டவர் சொல்றாரு, அவை எல்லாவற்றையும் நீங்க என்ன பண்ணிருங்க, அழித்து போட்டுருங்க அப்படின்னு சொல்றாரு. அடுத்த காரியம் சொல்றாரு, விட்டு விடுங்கள். வாசிங்க எட்டாவது வசனம். ஆ ஆ ஆ ஆ ஹல்லேலூயா. நம்ம எல்லாருக்குமே தேவையான ஒரு காரியம். ஆண்டவர் எதை விட்டு விலகுன்னு சொல்றாரு? கோபத்தை, மூர்க்கத்தை, பொறாமைய, நம்முடைய வாயில பிறக்கிற தூஷணமான வம்பு வார்த்தைகள், இதை எல்லாத்தையும் நீ என்ன பண்ணுமா, விட்டு விட்டுரு. இந்த முப்பதாம் தேதியை எல்லா காரியத்தையும் நீ என்ன பண்ணிரு, விட்டு விட்டுரு. இதுக்கு மேல இந்த காரியத்தை உனக்குள்ள நீ என்ன பண்ணக்கூடாது, வைக்க கூடாது. ஆண்டவர் சொன்ன காரியம் முதலாவது எல்லாத்தையும் அழிச்சிரு, இந்த காரியத்துல விட்டு விட்டுரு. ஹல்லேலூயா. கோபங்கள் நமக்குள்ள உண்டு, மூர்க்கங்கள் நமக்குள்ள உண்டு, வம்பு வார்த்தைகள் நமக்குள்ள உண்டு, எல்லாமே உண்டு. ஆண்டவர் சொல்றாரு எல்லாமே இருக்கு. ஆனா கர்த்தர் இன்றைக்கு எச்சரிக்கிற காரியம், அதை எல்லாவற்றையும் விட்டுடு. ஆண்டவரே என்னால முடியல ஆண்டவரே, எப்படின்னே தெரியல, யாராவது ஏதாவது சொல்லிட்டா சடனா ஒரு கோபம் வந்துருது ஆண்டவரே, என்ன மீறி என்ன பண்ணிடுது கோபம் வந்து அந்த பிரச்சனை ஒண்ணுமே இருக்காது, சாதாரண ஒரு வார்த்தையா தான் இருக்கும். ஆனா நம்ம பேசுற வார்த்தை வம்பா போய் முடிச்சிரும். ஹல்லேலூயா. அப்ப ஆண்டவர் சொல்றாரு, இந்த கோபங்கள், மூர்க்கங்கள், வம்பு வார்த்தைகள் இந்த நாளிலிருந்து நீங்களும் நானும் என்ன பண்ணணும், விட்டு விடுவதற்கு முயற்சி செய்யணும். கர்த்தர் நமக்கு கிருபையை கொடுக்க வல்லமை உள்ளவரா இருக்கிறார். ஹல்லேலூயா. அப்ப ஆண்டவர்ட்ட சொல்ல போற, ஆண்டவரே நான் முயற்சி செய்ய போற ஆண்டவரே, உம்முடைய கிருபையை எனக்கு அள்ளி தாங்க ஆண்டவரே. ஹல்லேலூயா. நான் அழித்து போட ரெடி ஆயிட்டேன், எனக்குள்ள அந்த காரியங்கள் இருக்கிறது என்று தெரியும், அழித்து போட ரெடி ஆயிட்டேன், என்னால அழிக்க முடியல ஆண்டவரே, நான் ஆயத்தமாகிறேன், நீங்க என்னை பரிசுத்தப்படுத்துங்க ஆண்டவரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. மூன்றாவது காரியத்தை ஆண்டவர் சொல்லுகிறார், கலைத்து போடுங்கள். அடுத்த வசனம் வாசிங்களேன். ஆ ஆ ஹல்லேலூயா. ஆண்டவர் மூன்றாவது காரியம் என்ன சொல்லுகிறார்? ஒருவருக்கொருவர் என்ன சொல்லாதீங்க, பொய் சொல்லாதீங்க. பழைய மனுஷனையும் அவனுடைய செய்கைகள் எல்லாவற்றையும் நீங்க என்ன பண்ணுங்க, கலைச்சி போட்டுருங்க. இதுக்கப்புறம் அந்த வேஷம் நமக்கு வேண்டாம். பழைய மனுஷனுடைய வேஷம் நமக்குள்ள என்ன பண்ண வேண்டாம், வேண்டவே வேண்டாம். இதுக்கப்புறம் ஆண்டவர் சொல்றாரு, புதிய சாயல், புதிய மனுஷன், புதிய எண்ணங்கள், புதிய செய்கைகளை ஆண்டவர் நமக்குள்ள உருவாக்கி கொண்டே இருக்கிறார். ஹல்லேலூயா. அப்படியானால் கர்த்தருடைய ஆவியானவர் சொல்லுகிற காரியம், தேவையில்லாத காரியங்களை அழித்து போட சொல்லுகிறார். இரண்டாவது காரியங்கள் என்னென்ன காரியங்களை ஆண்டவர் விட்டுவிட சொல்லி இன்றைக்கு நம்ம எச்சரிக்கிறார். மூன்றாவது காரியம், எல்லா காரியத்தையும் நீ என்ன பண்ணு, பழைய மனுஷனை கொண்டு போயிட்டு புதிய வருஷத்துக்குள்ள போய் என்டாகாத. நாளைக்கு முப்பத்தொன்னாம் தேதிக்குள்ளேயே பழைய மனுஷனுடைய எண்ணங்கள், மற்றவங்களை குறித்து தவறான எண்ணங்கள், மற்றவர்களை வீழ்த்தலாம் என்றதான செய்கைகள் உங்களுக்குள்ளே எனக்குள்ளே இருக்குமே. ஆனால் ஆண்டவர் சொல்றாரு, அதை எல்லாவற்றையும் இப்பொழுதே கலைத்து போட்டுவிட்டு புதிய என்ட்ரிக்குள்ளாக உன்னை நடத்த போகிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா. இன்னைக்கு நம்ம அவிழ்த்து போடும்பொழுது கர்த்தர் நமக்குள்ள பெரிய மகிமையை உண்டாக்க அவர் வல்லமை உள்ளவராக இருக்கிறார். அடுத்த காரியத்தை ஆண்டவர் சொல்லுகிறார், இந்த காரியங்களை பண்ணுவதற்கு நம்ம ஆயத்தமா இருப்போமே. ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், இதெல்லாம் நீ ஆயத்தமாயிட்டல, அப்ப மூன்று காரியங்களை கடைப்பிடி என்று கர்த்தர் சொல்லுகிறார். என்ன காரியங்கள்? எச்சரிக்கையாயிரு, விழித்திரு, பொறுமையாயிரு. ஹல்லேலூயா. என்ன சொல்லுகிறாரு? எச்சரிக்கையாயிரு, விழித்திரு, பொறுமையாயிரு என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். எதற்கு எச்சரிக்கையா இருக்க வேண்டும்? மத்தேயு எழுதின சுவிசேஷம் பத்தாவது அதிகாரம் பதினேழாவது வசனம் இப்படியாய் சொல்லுகிறது. ஹல்லேலூயா. முதலாவது காரியம் யாரை குறித்து ஆண்டவர் சொல்லுகிறார்? எதை குறித்து எச்சரிக்கையா இருக்கணும்? மனுஷனை குறித்து எச்சரிக்கையாயிரு. உன் கூட தான் இருப்பாங்க. கணவனா இருந்தாலும் சரி, பிள்ளைகளா இருந்தாலும் சரி, உறவுகளா இருந்தாலும் சரி, யாரை குறித்து எச்சரிக்கையா இருக்க ஆண்டவர் சொல்லுகிறார்? மனுஷனை குறித்து எச்சரிக்கையாயிரு. உன் இருதயம் யாரை மாத்திரம் சார்ந்திருக்கணும்? தேவனை மாத்திரம் தான் சார்ந்திருக்கணும், தவிர மனுஷனை குறித்து நீ என்ன பண்ணணும்? எச்சரிக்கையா இருக்கணும் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா. அதே மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஏழாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனம் என்ன சொல்லுகிறது என்றால், கள்ள தீர்க்கதரிசிகளுக்கு எச்சரிக்கையாயிரு. ஹல்லேலூயா. முதலாவது காரியம் ஆண்டவர் சொன்னார், மனுஷனுக்கு எச்சரிக்கையாயிரு. இரண்டாவது காரியத்தை ஆண்டவர் சொல்லுகிறார், கள்ள தீர்க்கதரிசிகளுக்கு எச்சரிக்கையாயிரு. எல்லாரும் சொல்றது கர்த்தர் எனக்கு பேசுகிறார் என்றது அல்ல.
ஹல்லேலூயா. சில நேரங்களில கர்த்தர் எச்சரிப்பின் சத்தத்தோடு பேசுவார். ஆசீர்வாதத்தை மாத்திரம் ஆண்டவர் என்ன பண்ண மாட்டாரு, பேச மாட்டார். எதற்காக எச்சரிப்பு என்றால், பின்மாற்றத்துல போகிற உங்களை கர்த்தர் அப்படியே தள்ளி விடுகிற தேவன் இல்ல. எச்சரிக்கும் பொழுதுதான் அந்த ஆடு பரிசுத்தமாய் மாறுகிறது. ஹல்லேலூயா. அப்படியான கர்த்தருடைய ஆவியானவர் சொல்லுகிறார், கள்ள தீர்க்கதரிசிகளுக்கு நீங்க என்ன பண்ணுங்க, எச்சரிக்கையா இருங்க. அவங்க எப்படி வருவாங்க தெரியுமா? நல்ல ரஃப் அண்ட் டப்பா வர மாட்டாங்க, ஆட்டு தோலை போர்த்து கொண்டு. ஆனால் அவர்கள் உள்ளத்திலோ பட்சிக்கிற ஓநாயா இருப்பாங்க. எல்லா ஆடு வேஷத்தை பார்த்த உடனே, ஐயோ இவங்க நல்ல ஊழியக்காரர், இவங்க நல்லா ஊழியம் செய்யறாங்க, இவங்க நல்லா சொல்றாங்க என்று சொல்லி யாரையும் நீங்க என்ன பண்ணக்கூடாது, நம்ப கூடாது. கர்த்தருடைய ஆவியானவர் உங்களுடைய இருதயத்துல ஏவுவாரானால் அந்த காரியத்தை மாத்திரமே நீங்கள் அங்கீகரிக்க வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா. அடுத்த காரியத்தை ஆண்டவர் சொல்லுகிறார். ஏசாயாவின் புஸ்தகம் இரண்டாவது அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வசனம் சொல்லுகிறது, ஆ நாசியிலே சுவாசம் உள்ள மனுஷனை நம்புவதை பார்க்கிலும் எம்மாத்திரம். நாசிலே சுவாசமுள்ள மனுஷனை நம்புவது விட்டுவிடு. நம்புவதற்கு அவன் எம்மாத்திரம். மனுஷனை சார்ந்து இருக்கோமா? இவர்கள் ஏதாவது செய்வாங்களா, இவங்க எனக்கு எப்படியாவது என் வாழ்க்கையை கட்டி கொடுத்துருவாங்க சொல்லிட்டு இவ்வளவு நாட்கள் மனுஷனை நம்பி உங்க குடும்பத்தை நடத்தினால், மனுஷனை நம்பி நம்ம ஊழியத்தை நடத்தினால், மனுஷனை நம்பி மற்ற காரியத்தை நம்ம நடத்தினால், ஆண்டவர் சொல்றாரு, அவன் நாசியில சுவாசத்தை என் ஆவியை நான் வச்சிருக்கேன், எப்ப வேணாலும் நான் எடுத்துருவேன் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்ப இன்னைக்கு நம்ம சொல்ல போறோம், ஆண்டவரே இவ்வளவு நாட்கள் மனுஷனுடைய தயவை நான் நம்பல, மனுஷனுடைய காரியத்தை நான் நம்பல, மனுஷன் எனக்கு ஏதாவது செஞ்சு என் வாழ்க்கையை தூக்கி விடுவான் நம்பல ஆண்டவரே. ஆனா இப்போ தெரிஞ்சிச்சு, உம்முடைய ஆவிய நான் நம்புகிறவன நாசியில நீ வச்சிருக்கிறீர் ஆண்டவரே. ஆனாலும் இதுக்கப்புறம் நான் மனுஷனை நம்ப மாட்டேன், நீ மனுஷனை உண்டாக்கின உம்மை நான் நம்புவேன் ஆண்டவரே. உம்மை நான் சார்ந்து கொள்வாண்டவரே, உம்மை நான் பிடிச்சு கொள்வாண்டவரே, மனுஷனிடத்துல நான் சார்ந்து கொள்ள மாட்டேன் என்று சொல்லி ஒவ்வொருவரும் சொல்ல வேண்டும். அல்லேலூயா. அடுத்த காரியம் எப்படியா சொல்லுகிறது? கொலோசெயரின் புஸ்தகம் இரண்டாவது அதிகாரம் எட்டாவது வசனம் என்ன சொல்லுகிறது என்றால்,
லௌகிக ஞானத்தினாலும் மாயமான தந்திரத்தினாலும் ஒருவனும் உங்களை கொள்ளை கொண்டு போகாதபடிக்கு எச்சரிக்கையாக இருங்கள்.
ஆ ஆ ஹல்லேலூயா. எதற்கு எச்சரிக்கையா இருக்க சொல்றாரு? லௌகீக ஞானத்தினாலும் மாயமான தந்திரத்தினாலும் ஹல்லேலூயா. உலகத்துல உங்களுக்கு ஆசை காட்டி இந்த காரியங்கள் இப்படி இருக்கு என்று சொல்லி பிசாசானவன் டைரக்டா வந்து பேச மாட்டான். யாரையாவது பயன்படுத்தி கொண்டு வந்து மாயமான வார்த்தைகளினாலும் மாயமான தந்திரத்தினாலும் உலகத்தின் தேவைகள் உங்களுக்கு குறை உண்டு, அந்த குறைகள்லாம் நிறை செய்வேன் என்று சொல்லி மாயமான காரியத்தினால் வந்து பேசினால் அந்த காரியத்திற்கு நீங்க எப்படி இருக்கணும்? எச்சரிக்கையா இருங்க. ஹல்லேலூயா. ஆண்டவர் சொல்லுகிறார், விலக வேண்டிய காரியங்களை குறித்து சொன்னார், எச்சரிக்கையா இருக்க வேண்டிய காரியங்களை குறித்து சொன்னார். இப்போ ஆண்டவர் சொல்லுகிறாரு, விழித்திரு, எச்சரிக்கையா இருந்து நீ எப்படி இருக்கணும்? விழித்திருக்க வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். ஏன் விழித்திருக்க வேண்டும்? ஒன்னு பேதுருவின் புஸ்தகம் ஐந்தாவது அதிகாரம் எட்டாவது வசனம் இப்படியாய் சொல்லுகிறது. வாசிங்களேன்.
தெளிந்த புத்தியுள்ளவர்களாயிருங்கள், விழித்திருங்கள்.
ஆமென். ஆ ஆ
ஏனெனில் உங்கள் எதிராளியாகிய பிசாசானவன் கர்ச்சிக்கிற சிங்கம் போல் எவனை விழுங்கலாம் என்று வகை தேடி சுற்றித் திரிகிறான்.
ஆ ஆ ஹல்லேலூயா. ஆண்டவர் என்ன சொல்லுகிறார்? தெளிந்த புத்தி உள்ளவர்களாய் இருந்து விழித்திருங்கள். தெளிந்த புத்தி ஆண்டவர்கிட்ட கேட்கணும். கேட்டு என்ன சொல்றார் ஆண்டவர்? நீ தூங்க கூடாது, எப்படி இருக்கணும்? விழித்திருக்க வேணும். ஏன்னா பிசாசானவன் என்ன பண்ணிருக்கா தெரியுமா? கர்ச்சிக்கிற சிங்கம் போல. Is not a lion. அவன் சிங்கம் அல்ல, சிங்கத்தை போல. ஆண்டவர் சொல்றாரு, சிங்கம் கிடையாது அவன். அவன் சிங்கத்தை போல என்ன பண்ணி கொண்டிருக்கிறான்? எவனை விழுங்கலாம் என்று சொல்லி வகை தேடி சுற்றி கொண்டிருக்கிறான். அன்பு தேவனுடைய பிள்ளையே, நம்ம ஜெபித்துட்டு போய் தூங்கிருவோம், ஜெபலாம் பண்ணி முடிச்சிட்டோம் என்று சொல்லிட்டு. நான் ஒரு நாள் பிசாசு துரத்தும் போது அந்த பிசாசு என்கிட்ட சொல்லுச்சு, ஒருத்தவங்களோட உடம்புல இருந்துச்சு, அமாவாசைக்கு இந்த ஆளை நான் கொண்டு போகணுன்றதுக்காக வந்திருக்கிறேன், அதை நான் எடுக்கிற வரையிலும் நான் என்ன பண்ண மாட்டேன், அமைதியாவே இருக்க மாட்டேன் என்று சொல்லுச்சு. நான் சொன்னேன், எதற்காக நீ இப்படிப்பட்ட காரியங்களை செய்யற? அவன் இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால மீட்கப்பட்டிருக்கான், அவனை நீ எடுக்க முடியாது என்று சொல்லி நான் சொன்னேன். அதுக்கு அந்த பிசாசு சொல்லுச்சு, நீ எல்லாம் போய் ஜெபம் பண்ணிட்டு என்ன பண்ணிடுவ தெரியுமா? போய் தூங்கிருவீங்க. நான் என்ன பண்ணுவேன் தெரியுமா? என்ன மந்திரவாதி அந்த ஜீவனை எடுக்க சொல்லி எனக்கு ஒரு பூஜை பண்ணுவான். அந்த பூஜை எப்படி இருக்கும் தெரியுமா சொல்லிட்டு கை தட்டி அதை நினைச்சு அப்படியே சிரிக்குது. சிரிச்சுட்டு சொல்லுது, அது எனக்கு ரொம்ப பெரிய மகிமையா இருக்கும். அந்த பூஜை எனக்கு நடக்கிற வரைக்கும் நான் விழிச்சிருந்து அவனோட உயிரை எடுத்துட்டு போய் சேர்க்கிற வரைக்கும் நான் தூங்கவே மாட்டேன். நான் விழித்து கொண்டிருப்பேன். அந்த ஜீவனை எடுக்கிற வரைக்கும் நான் போராடிட்டே இருப்பேன். அது எடுத்து முடிச்சதுக்கு அப்புறம் தான் நான் அமைதியா இருப்பேன் என்று சொல்லி சொன்னது.
ஹல்லேலூயா. அப்படியானால் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, பிசாசானவன் விழித்து கொண்டு எவனை விழுங்கலாம் என்று சொல்லி சிங்கம் போல சுற்றி திரிந்து கொண்டிருக்கிறான். விழித்து கொண்டிருக்க வேண்டிய நீங்களும் நானும் நம்முடைய பிரச்சனைகளால சில நேரங்களில் என்ன பண்ணுகிறோம்? விழுந்து போகிறவர்களாய் மாறுகிறோம். இன்னைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், எச்சரிக்கையாய் இருந்து உங்களுடைய காரியத்துல நீங்க எப்படி இருக்கணும்? விழித்திருக்கணும். ஏன்னா பிசாசானவன் என்ன பண்றான்? எவனை விழுங்கணும் என்று சொல்லிட்டு வகை தேடுகிறான். எந்த விதத்துல என் பிள்ளைய நான் கீழே தள்ள முடியும்? எந்த இடத்துல அவனை இங்க இருந்து சண்டை மூட்டி விட முடியும்? எந்த காரியம் நமக்கு அதிகமாய் கொடுக்கப்பட்டிருக்கோ அதுலதான் பிசாசு அதிகமாய் தூண்டி விடுவான். யூதாஸ் காரியத்தை என்ன சொன்னா? அவன் ஒரு கேஷியர், ட்ரெஷரர்ல அவரு நல்ல பணப்பைய வச்சிருந்தாரு. எந்த பணப்பைய அவர்கிட்ட இருந்ததோ அதே பணத்தினாலே பிசாசு என்ன பண்ணா? அவனை வீழ்த்தினான். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இன்னைக்கு நமக்கு கொடுக்கப்பட்டிருக்க கிருபைக்காக ஆண்டவரை ஸ்தோத்தரிக்கணும். அந்த காரியத்துல எச்சரிக்கையா இருந்து விழித்திருக்கணும். கர்த்தர் நமக்கு அபிஷேகம் கொடுத்திருக்கிறாரா? அந்த அபிஷேகத்தை அணையாதபடிக்கு விழித்திருந்து நான் காத்து கொள்ளும் பொழுது அது எனக்கு மகிமையாய் மாறும். ஹல்லேலூயா. ஏனென்றால் பிசாசானவன் என்ன பண்றான்? யாரை விழுங்கலாம் என்று சொல்லி வகை தேடி சுற்றி திரிகிறான். அப்ப வாலிப பிள்ளைகள் எல்லாமே சபைக்கு ஒரு அக்கினியாய் எழும்பி நின்று விழித்திருந்து முழங்கால் படிட்டு கைகளை கோர்த்து ஆண்டவரை நோக்கி ஜெபிக்கணும். கர்த்தர் உங்களை கொண்டு தேசத்துக்கு சேமத்தை கொடுக்க வல்லமை உள்ளவராக இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. மூன்றாவது காரியம், பொறுமையாயிரு. எச்சரிக்கையாயிருந்து விழித்திருந்து பொறுமையாயிரு. எதற்காக பொறுமையாயிரு? கொலோசெயரின் புஸ்தகம் மூன்றாவது அதிகாரம் பன்னெண்டாவது வசனம்.
ஆகையால் நீங்கள் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட பரிசுத்தரும் பிரியருமாய் உருக்கமான இரக்கத்தையும் தயவையும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ.